இன்று பலரும் ஜோதிடர் ஆவதற்கு முயற்சி மேற்கொள்கிறார்கள். அது வரவேற்கத்தக்கது தான். நல்ல முறையில் குருவிடம் பயின்று நாளும் ஜோதிட நூல்களை அழுது கொண்டும் தொழுது கொண்டும் வாசித்து கொண்டு நடைமுறையில் பயிற்சி மேற்கொண்டால் வாடிக்கையாளர்களை சந்தித்து ஒன்று ரெண்டு தப்பு வரும், கவலையே படாதீங்க. ஆரம்பத்தில் தடைக்கற்கள் இருந்தாலும் அவைகள் படிக்கற்களாக மாறும், சத்தியமாக மாறும். எப்படி ஒருவருடைய ஜாதகம் வலிமையாக இருந்தால், கோள்கள் கடைக்கால் ஜாதகத்தில் வலிமை பெற்றிருந்தால் அவர்கள் ஜோதிடர் ஆவார்கள் என்பதை நவீன ஜோதிட சிந்தாமணி பாடல் எண் 55 உலகுக்கு பறைசாற்றுகிறது. ஆட்சி நல் உச்சத்தோடே அருள்குரு பார்வை பெற்று மாட்சிமை உடைய வாக்கில் மாபுதன் நிற்பாராகில் சூட்சும புத்தியோடே ஜோதிட கலைகள் கற்றே பேச்சினில் ஞானம் சொட்டும் பெரும்புகழ் ஜோதிடன் கான் அப்படிங்கிறாங்க. வாக்குஸ்தானம் என இரண்டாம் இடத்தில் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று புதன் நிற்க அவரை குரு பார்த்தால் புகழ்பெற்ற ஜோதிட கலையில் மேதையாக விளங்குவார். புதன் ரெண்டாம் வீட்டில் தங்க அந்த வீட்டதிபதி அவரை பார்த்தாலும் புதன் பலமாக இருந்தாலும் அற்புதமாக ஜோதிடம் சொல்வாங்க. வேயோடு சேந்தனும் ஓர்கிரியில் சேர்ந்திருக்க செவ்வாயும் குருவும் தொடர்பு பெற்றாலும் அவர்கள் ஜோதிடம் ஞானம் பெறுவார்கள். ஆனால் புதன் கேந்திரத்தில் இருந்தால், குறிப்பாக தொழில் ஸ்தானத்தில் இருந்தால் அவர்கள் ஜோதிடத்தை தொழிலாக மேற்கொள்வார்கள். லக்னாதிபதியின் வலிமையை அறிந்து சொல்லலாம்.